குறி பார்ப்பதன் மூலம் விதிகளை நிர்ணயிப்பதும் உங்களுக்கு தடுக்கப்பட்டுள்ளது. இவை யாவும் பாவமான செயல்களாகும். இப்போ இதில் அல்லாஹ் என்ன சொல்கிறான், குறி பார்ப்பதன் மூலம் அவங்க என்ன பண்ணுவாங்க, பல விதங்கள்லாம் அவங்க குறி பார்த்துட்டு இருந்தாங்க. அதில் வந்து பார்த்திங்கன்னா ஒரு மூன்று விஷயங்கள். முதல்ல விஷயம் வந்து இதில் அவங்க எப்படி பார்ப்பாங்க அப்படின்னா, இந்த சிலைகள்கிட்ட போவாங்க. சிலைகள்கிட்ட போய் அதில் எதெல்லாம் பாவம், அல்லாஹ் என்ன சொல்கிறான், இவை யாவும் பாவமான செயல்களாகும் அப்படிங்கிற. அப்போ எதெல்லாம் பாவமான செயல் அப்படின்னா, அல்லாஹ்வுடைய விதியை தெரிஞ்சிக்கிறதுக்கு நீங்கள் ஆர்வப்படுறது அதானே. அது இது நல்லதா கெட்டதா அப்படிங்கிறது தான் அவன் அதை வந்து முன்னாடியே நாம் தெரிஞ்சுக்கணும் அப்படிங்கிறத அதில் வந்து அது ஒரு அந்த ஒரு போர்ஷன் வந்து இருக்குது. அது யாருக்கு தெரியும்? அல்லாஹ்வுக்கு தான் தெரியும். விதி நான் என்ன நடக்கும்னு இருக்குதோ அது அல்லாஹ்வுக்கு தான் தெரியும். ஸோ அதனால் நீ வேறு யார்ட்டையும் பண்ண முடியாது. ஸோ இதில் ஷிர்க்குடைய ஒரு இதுவும் இருக்குது. அந்த சிலைகள்கிட்ட போய் அவங்க குறி பார்க்கும்போது, இப்போ நம்ம இங்கே லோக்கலில் கூட என்ன பண்ணுவாங்க, பூ போட்டு பார்க்குறேன் அப்படின்பாங்க. இடம் கிடம் எல்லாம் பேசிடுவாங்க, நல்லா பிடிச்சி போச்சு, ஈஸியெல்லாம் போட்டு பார்த்து முதல்ல லீகல் ப்ராசஸ் எல்லாம் முடிச்சு அதுக்கப்புறம் வந்து என்ன அது ஆன்மீக ப்ராசஸ்க்கு போயிடுவாங்க. அந்த ப்ராசஸ் போய்ட்டு இடம் வாங்கினா நல்லதாக கெட்டதான்ட்டு. அப்போ இங்கே என்ன டாக்குமெண்ட்டு கிளியராக இருந்தாலும் இங்கே வந்து கிளியர் ஆகலை அப்படின்னா வாங்க மாட்டாங்க. இது ஒரு விஷயம் அல்லாஹ் அதை சொல்கிறான். அப்போ இது மாதிரி வந்து குறி பார்க்காதீங்க, இது வந்து விதியை நிர்ணயிப்பது, இதுதான் நடக்கும்னு எப்படி முன்னாடியே தெரிஞ்சு அந்த முன் வச்ச காலை பின்னாடி வைக்கிறது, இது மாதிரி வந்து செய்யாதீங்கன்னு. உதாரணத்துக்கு நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்களுக்கு முன்னாடியே தெரியும் உஹது போரில் போனால் அடி உழுவுன்ட்டு. ரசூலுல்லாஹ்வுக்கு முன்னாடியே தெரியும் சஹாபாக்கள் கொல்லப்படுவாங்கன்ட்டு. ஆனால் என்ன பண்ண முடியாது, அதை வந்து பின்வாங்க முடியாது. ஏன்னா அது ஃபேஸ் பண்ணி தான் ஆகணும். அப்போது அல்லாஹ் வந்து இந்த விஷயத்தை வந்து தடுக்கிறான். அதே மாதிரி அல்லாஹ் சொல்கிறான். அதில் இன்னொரு ரெண்டாவது விஷயம் என்ன மாதிரி அவங்க எது பார்த்துட்டு இருந்தாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அந்த சகுனங்கள், இந்த பூனை குறுக்க வந்துருச்சு, இந்த கால் தடுக்கி விழுகிறது, இந்த விதவை வந்துட்டாங்க, அப்போ இது மாதிரியான சடு சகுனங்கள் இருக்குல்ல, இது எல்லாமே பாவங்கள். இதுவும் குறி பார்க்கறதுலாம் அடங்கும். அது பூனை குறுக்க வந்துச்சு அதனால் போன காரியம் நடக்காது. நடக்காதுங்கிறது உனக்கு எப்படி தெரியும்? இந்த இதை வச்சு நான் வந்து தெரிஞ்சுக்கிட்டேன். அப்போ இதெல்லாம் வந்து அறிவுக்கு அப்பாற்பட்டு, அதாவது ஒரு இதில் வந்து ஒரு லாஜிக்கல் அண்ட் சொல்யூஷன் கிடையாது. அப்போ ரசூல் ஒன்று சொல்கிறாங்க, அதனால் நம்ம செய்யலை அப்படின்னா அது வந்து லாஜிக்கு. ஏன்னா அவங்க வந்து குத்துமதிப்பாக சொல்லலை, அறிவின் அடிப்படையில் சொல்கிறாங்க. ஒரு ரசூல் வந்து ஒரு விஷயத்த சொல்கிறாரு, செய்யாதீங்க தப்பு அப்படின்னா நமக்கு புரியலனா கூட அது மூட நம்பிக்கையாக ஆகாது. ஏன் அப்படின்னா நமக்கு தான் புரியலையே தவிர ரசூலுக்கு வந்து அது தெள்ள தெளிவாக தெரியும். அவர் அல்லாஹ்வுடைய தூதர்னு நாம் நம்புகிறோம், அவர் பொய் சொல்ல மாட்டாருன்னு நல்லா தெரியும். அப்போ அந்த விஷயத்தில் அது என்ன ஆயிரும், அது வந்து அறிவின் அடிப்படையில் செயல்பட்டதாகும். ஆனால் இதெல்லாம் வந்து எப்படிப்பட்டது, ஒரு பூனை, ஒரு காக்கா, ஒரு கால் தடுக்கி உழுவுறது, இது மாதிரியான விஷயங்கள்லாம் வந்து தப்பு.